ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சிஆர்டி கிராக்கருடைய கிராக்கர் ஃபண்டு இன்னும் ரெண்டு நாட்களில் ஸ்டார்ட் ஆக போகுது. ஆமாங்க, அக்டோபர் ஒன்றாம் தேதியிலிருந்து வந்து நம்ம சிஆர்டி கிராக்கருடைய கிராக்கர் ஃபண்டில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஃபண்டில் வந்து எப்படி ஜாயின் பண்ணுறதுன்ற டீட்டெயிலை தான் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சிஆர்டி கிராக்கருடைய ஃபண்டு பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நம்ம ஆல்ரெடி ரெண்டு மூணு வீடியோக்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஃபைவ் ஹண்ட்ரட் பிளானில் நம்ம என்னென்ன ஐட்டம்லாம் வந்து கொடுத்துருந்தோம் அப்படின்ற அன்பாக்சிங் வீடியோவும் போட்டிருக்கோம். அதோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வருஷம் ஃபண்டில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா Contact பண்ண வேண்டிய number nine eight four zero six one zero nine four two. So இந்த வருஷமும் same plan five hundred six hundred ரெண்டு ஸ்கீம் இருக்குது. ஃபைவ் ஹண்ட்ரடில் வந்து உங்களுக்கு செவன் தௌசண்ட் ஒர்த்தான கிராக்கர்ஸ் வரும், செவன் ஃபிஃப்டி ஒர்த்தான ஒரு கிஃப்ட்டு, ஃப்ரீ டெலிவரி, ஒரு காட்டன் பேக்கு. சிக்ஸ் ஹண்ட்ரட் பிளானை பொறுத்த வரைக்கும் எயிட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஒர்த்தான கிராக்கர்ஸ், செவன் ஃபிஃப்டி ஒர்த்தான ஒரு gift, free delivery, free cotton bag. So ரெண்டு ஸ்கீம்லேயுமே வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த நம்பருக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு Contact பண்ணிவிட்டு உங்களுடைய நேம் லொக்கேஷனை வந்து சென்ட் பண்ணிவிட்டு என்ன பிளானில் ஜாயின் பண்ணுறீங்க அந்த டீட்டெயிலை ஷேர் பண்ணிவிட்டு ஜிபே மூலமாக பேமெண்ட் பண்ணிவிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த நம்பருக்கு வந்து ஷேர் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நீங்கள் பேமெண்ட் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கான ஃபண்டு கார்டு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த கார்டில் வந்து உங்களை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் வந்து என்ட்ரி பண்ணிவிட்டு பேமெண்ட் பற்றின டீட்டெயில்ஸ் என்ட்ரு பண்ணிவிட்டு ஸ்னாப்ஷாட் வந்து உங்களுக்கு WhatsApp மூலமாக ஷேர் பண்ணப்படும். ஸோ இன்னும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? வாங்க, கால் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, ஜாயின் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.